சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காவது வசனம். கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஆமென். இது ஒரு நல்ல ஜெபம் வந்து இங்கே ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபத்துல கர்த்தர் யாருக்கு நன்மை செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்களேன். கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனா கர்த்தரோ நம்முடைய எதை பார்க்கிறார்? நம்முடைய முகத்தை பார்க்கிறாரா? இல்லை, நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய வழிகளை அவர் சோதித்து அறிகிறார். நாம் தொடர்ந்து நல்லவரான நம்முடைய தேவனுக்குள்ளாக நாம் நல்லவர்களாக வாழ்ந்து ஓடும்போது கர்த்தர் நமக்கு விசேஷித்த நன்மைகளை கொடுத்து ஆசிர்வதிக்கிறார். நம்முடைய இருதயத்தை பார்க்கிற கர்த்தருக்கு முன்பதாக நம்முடைய இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்கு விசேஷித்த நன்மைகளை கொடுத்து நம்ம என்ன செய்கிறார்? ஆசிர்வதிக்கிறார். ஆமென். பாருங்களேன், ஆஹ் புதிய ஏற்பாடுல போடப்பட்டிருக்கிறது, நல்ல மனுஷன் தன்னுடைய இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய இருதயம் நல்லதாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி நம்ம இருதயம் நல்லதா இருக்க முடியும்? எப்படி நம்ம இருதயம் செம்மையானதா இருக்க முடியும்? நம்மளால் நம்முடைய இருதயத்தை நல்ல இருதயமாக வைத்துக்கொள்ள முடியாது, செம்மையாய் வைத்துக்கொள்ள முடியாது. நாம் கர்த்தருக்குள்ள கர்த்தருடைய பாதைகள்ல தொடர்ந்து அவருக்குள்ள ஓடும்போது மட்டும்தான் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கும்? நல்ல இருதயமாக காக்கப்பட்டிருக்கும், செம்மையாய் அவருக்குள்ள காக்கப்பட்டு கொண்டே வரும். ஆமென். அதனால கர்த்தருக்குள்ள தொடர்ந்து நிலைத்திருப்போம். நற்காரியங்களை செய்து பிறருக்கு நன்மைகளை செய்து நல்ல இருதயத்தோடு நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய இருதயத்தை தான் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம வெளியே செய்கிற செயல்பாடுகளை அவர் பார்க்கறதில்ல. எந்த இருதய நோக்கத்தோடு நாம் செய்கிறோம் என்கிறது தான் நாம் என்ன செ-, ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா பார்க்கிறார். ஒருத்தருக்கு நம்ம உதவி செஞ்சா கூட நம்ம எந்த இருதயத்தோட, இருதயத்துல எந்த எண்ணத்தோட செய்கிறோன்றதான் பார்க்கிறார். அதுதான் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. செம்மையான இருதயத்தோடு கூட, நல்ல நோக்கத்தோடு கூட, நல்ல இருதயத்தோடு கூட நாம் செய்கிற எல்லா செயல்கள் நிமித்தமாகவும் கர்த்தர் மகிமைப்படுவார். அவற்றை கர்த்தர் அங்கீகரிப்பார், அதை ஆசிர்வதிப்பார். உங்களுக்கு தொடர்ந்து அந்த நீங்க செய்கிற நற்செயல்களுக்கான நன்மைகளை உங்களையும் சுதந்திரிக்க பண்ணுவார், ஆசிர்வதிப்பார். ஆமென். அதனால எல்லாவற்றிற்கும் மேலாக அவருக்குள்ளாக நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். எல்லா காவலோடையும் நம்முடைய இருதயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்கள் இருதயங்கள் உமக்குள்ளாக காக்கப்படுவதாக. நீர் எங்கள் இருதயங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீரப்பா. செம்மையான இருதயத்தை எங்களுக்கு தருவீராக அப்பா. உமக்குள்ளாக நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக.
அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி. இப்படியாய் உமக்கென்று உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவநீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நன்மை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.